கந்த சஷ்டிக்கு 6 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சூரசம்ஹாரம் நடைபெறும் மகா சஷ்டி அன்று நாள் முழுவதும் விரதம் இருந்து சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் விரதத்தை பூர்த்தி செய்யலாம். முருகப்பெருமான் முன்பாக பச்சரிசி மாவினால் விசேஷமான ஷட்கோண கோலத்தை போட வேண்டும். ஒவ்வொரு முனையிலும் ஒவ்வொரு அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். சூரசம்ஹார நாளன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளும் முன் கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடுங்கள். சூரசம்ஹாரம் அன்று சூரிய உதயத்திற்கு முன்பே தலைக்கு குளித்து வீட்டை சுத்தம் செய்து முருகப்பெருமானின் படத்திற்கு பூ வைத்து விளக்கேற்றலாம். நாள் முழுவதும் தண்ணீர் மட்டும் அருந்தி மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு ஷட்கோண கோலமிட்டு அதில் 6 தீபங்கள் ஏற்ற வேண்டும். கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் உள்ளிட்ட முருகப்பெருமானுக்குரிய பாடல்களையும் பதிகங்களையும் பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானுக்கு படைக்கப்படும் கந்தரப்பம், சர்க்கரை பொங்கல், பால் தினைமாவு உள்ளிட்டவற்றை பிரசாதமாக படைத்து வழிபடலாம். மாலை சூரசம்ஹாரம் பார்த்துவிட்டு முருகப்பெருமானுக்கு பால் வைத்து நெய்வேத்தியம் செய்து உங்கள் பூஜை மற்றும் விரதத்தை நிறைவு செய்யலாம்.